சரவண பவ வேலிருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை உனக்கான வாழ்க்கை உன்னை சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ வளர்ந்து மேலோங்கி நிற்பாய் எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வுகளை விட்டுவிடாமல் தடைகள் வந்தாலும் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல் தன்னம்பிக்கையோடு இரு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு பயந்து பின்வாங்காதே குழந்தையே நன்மையை நிலைநாட்ட பயப்பட வேண்டிய அவசியமில்லை தவறுகள் ஏற்பட்டாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் உன் கரும பலன்களை அளித்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்லவே போராடி கொண்டு இருக்கிறேன் கவலைப்படாமல் நீ உன் கடமையை செய் நீ என் குழந்தை உன்னை பாதுகாப்பது என் கடமை உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது அப்படி இருக்கையில் நான் உன்னை கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க விடுவேனா பொறுமையாக இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன் என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு குழந்தையே நான் அடிக்கடி கூறுவது முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மை செய் என்று மனம் தளராதே நம்பிக்கை இழக்காதே நான் உன்னோடுதான் என்றும் இருப்பேன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாயல்லவா ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக இருந்தது நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழி கண்டது என நினைப்பது சரிதான் ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய் கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய் முட்கள் குத்தியதால் தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய் முட்கள் சிறு வழியை ஏற்படுத்தியிருக்கலாம் இருக்கலாம் ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது உன் கவனம் உன் பயணத்தில் கீழும் இருக்க வேண்டும் என்று அந்த சிறு முட்கள் மூலம் உனக்கு நான் காண்பித்தேன் கீழே படுக்குழியும் இருக்கலாம் என்று நான் உணர்த்தினேன் நீயும் அதன் உட்கருத்தை புரிந்து கொண்டாயல்லவா நிச்சயம் நீ ஜெயிக்கப் போகிறாய் உன் வழி என்பது உன்னுடைய அகத்தையும் புறத்தையும் சுத்தப்படுத்தத்தான் அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக ஏற்படுத்தியதல்ல அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் அஞ்சாதே குழந்தையே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை என் பிள்ளையே நீ எடுத்த முடிவில் என்றும் உறுதியாக இரு யாராவது உன்னை குழப்புவார்கள் நீ அதைக் கேட்டு குழம்ப வேண்டாம் நீ எடுத்த முடிவின்படி நீ அந்த வழியிலேயே செல் உனக்கு துணையாக நான் இருப்பேன் பின்னால் வரும் காலகட்டங்களை நினைத்து வருந்தாதே உனக்குள் இருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாது எல்லா காலகட்டத்திலும் நான் உன்னோடு இருப்பதால் உனக்கு எதுவும் நேராது அஞ்சாமல் உன் முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்வை மகிழ்ச்சியான வழியில் கொண்டு செல் நிச்சயம் நல்லதே நடக்கும் நீ உயிராய் நினைத்த உறவு எல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டதே என்று கலங்காதே உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன் அதனால் எதையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே குழந்தையே நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியோடும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உன் சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் குழந்தையே அதுதான் என் விருப்பம் சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய் ஒழுக்கம் என்னும் மடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழப் பழகிக்கொள் ஒழுக்கம் என்பது உன் அன்பிற்கு பாத்திரமானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிப்பது அதுதான் தர்மம் அதற்கான பலன்களைப் பற்றியெல்லாம் யோசிக்காதே நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலை காக்கும் எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி அவனே வாழ்வில் வெற்றியடைவான் நீ நல்ல எண்ணங்களோடு புரிந்தால்தான் நிம்மதி மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடும் சொல் இவற்றிலிருந்து விலகினில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ கற்றுக்கொள் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி நான் இவற்றையெல்லாம் செய்து நல்வினைகளை கர்மபந்தத்திலிருந்து விடுபட செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்வேன் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு குழந்தையே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான் அனைத்தும் வசந்தமாக போகிறது பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன் ஏன் தெரியுமா பல மைல்களுக்கு அப்பாலிருந்து உன்னை நான் அழைத்து வந்திருக்கின்றேன் நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு கொண்டு ஏலனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாய் இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதியளித்தேன் என் அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்கக்கூட முடியாது அதனால் உனக்காக நான் என் வாயிற்படியில் காத்து கொண்டே இருக்கிறேன் வாக்குழந்தையே உன் கர்ம பழங்கள் அனைத்தும் முன்னைவிட்டு நெடுந்தூரம் சென்றுவிட்டது அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய் அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள் உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென தோன்றும் என் குழந்தையே உன் வாழ்வில் நீ நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் விரைவில் நிகழப்போகிறது உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப்போகிறது கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் போகிறது செல்வம் பெருகப் போகிறது உன் வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் உனக்காக சுமந்து கொண்டு இருக்கிறேன் உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன் ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயம் உனக்கு துணை இருப்பேன் மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் அனைத்து துன்பங்களும் விலகும் உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நம்பு என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம் எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகவே நடக்கும் எல்லா மங்களங்களும் விளையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை நான் பார்த்துக்கொள்கிறேன் உன்னுடைய பாரங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு விடுக்குழந்தையே எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய் வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு உன் வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன் வருத்தப்படாமல் பொறுமையாக இரு குழந்தையே முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக இப்போது நீ பலனை அனுபவித்து வருகின்றாய் பல இழப்புகள் உறவுகளிடத்தில் லவமரியாதை பல எதிர்ப்புகள் அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை உன் வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் உன் வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என் பொறுப்பு உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது அந்த தருணத்தில் உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன் எதுவும் நிரந்தரமில்லை எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே உனக்கு நான் இருக்கிறேன் உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு எல்லாம் குணமாக போகிறது உன் உடல் உன் இதயம் மனம் காயம் இப்படி என அனைத்தும் குணமாக போகிறது உன் ஆன்மா உன்னை சரி செய்கிறது உன் மகிழ்ச்சி எப்போதும் உனக்கு திரும்பி வரப்போகிறது